சாணக்கியனுக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களால் வழங்கப்பட்ட நிதியில் பல ஊழல் மோசடிகள் நடந்திருக்கின்றது. கண்முன்னே பாரிய ஊழலை செய்துவிட்டு தேசிய கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த போலி தேசியவாதிகளை நாங்கள் மக்கள் முன் அடையாளப்படுத்தி உண்மையான எங்களுடைய தியாகம் செய்த தியாகிகளை முன்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். உண்மையிலே சாணக்கியனுக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களால் வழங்கப்பட்ட நிதியில் பல ஊழல் மோசடிகள் நடந்திருக்கின்றது. இல்லாத மைதானத்துக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அவரின் தனிப்பட்ட ராசமாணிக்கம் கட்டிட தொகுதிக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே கைது செய்யக்கூடியவர் வியாழந்தனன் அவர்கள் அல்ல, சாணக்கியன் அவர்களை தான் கைது செய்ய வேண்டும் என்பதை இவ்விடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் கண்முன்னே பாரிய ஊழலை செய்துவிட்டு தேசிய கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த போலி தேசியவாதிகளை நாங்கள் மக்கள் முன் அடையாளப்படுத்தி உண்மையான எங்களுடைய தியாகம் செய்த தியாகிகளை முன்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். இன்று இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதன் பிற்பாடு இன்று வியானந்தன் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதே போன்று பிரித்தானிய அரசாங்கம் கருணாமான் என்கிறவரை தடை செய்திருக்கின்றது. நாங்கள் ஒரு நாளும் போய் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் பிச்சை எடுக்க போறல, போய் இந்த அங்கே. ஆகவே இதெல்லாம் ஒரு வேடிக்கையான விடயம். நான் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு சொன்னேன், உங்களை போல ஒரு தகவல் அறியாத, அதாவது அந்த அறிவு இல்லாத ஒரு அரசாங்கம் தான். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு நான் பிரிட்டிஷுக்கு போனேன். அப்போ என்ன பிடிச்சி உள்ளே கொடுத்தாங்க. எட்டு மாதம் ஜெயிலில் இருந்தேன் நான். அப்போ எட்டு மாதம் சிறைச்சாலையில் இருந்த எனக்கு இவன் இந்த குற்றச்சாட்டை கண்டுபிடிக்கலையா? அப்போ அப்போ கண்டுபிடித்திருந்தால் என்ன விலங்கிட்டு உள்ளே போட்டிருக்கலாம். அவனில் தான் பாதுகாப்பு அனுப்பி வச்சாங்க. ஒரு தனி பிளேனில், ஒருவரும் இல்லாத ஒரு பிளேனில் கொண்டு போய் கூட்டாங்க. என்ன கொண்டு கட்டினாங்க பாதுகாப்பை போய்த்து வாங்க. ஆகவே இதெல்லாம் திட்டமிட்ட சதிகள். அப்போ இதை மழுங்கடிக்கிறதுக்காக செயற்படுற திட்டங்கள் தான் இது. ஆகவே பல பலர் குற்றம் சாட்டுவாங்க, பலர் விமர்சிப்பாங்க. விமர்சிக்கிறவன் விமர்சிக்கட்டும். நாங்கள் எங்களோட பாதையை சரிவர நெறிப்படுத்தி எங்களோட பாதையில் நகர வேண்டும் என்பதை உங்களோட அன்பாக கேட்டுக்கொண்டு.